நமக்கு தீங்கு செஞ்சவங்களுக்கு பதிலடியா என்ன செய்வோம்? சண்டை போடுவோம், எதிர்ப்போம். ஆனா இந்தியா என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டா உண்மையாவே ஆச்சரியப்படுவீங்க. பாகிஸ்தான் கூட இந்தியாவுக்கு சமீபமா பல மோதல்கள், அப்புறம் பாகிஸ்தான் மீது பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் தாக்குதல்னு ஏகப்பட்ட சம்பவங்கள். இதன் உச்சக்கட்டமா பாகிஸ்தானோட சிந்து நதி ஒப்பந்தத்தையே இந்தியா ரத்து செஞ்சது. பாகிஸ்தானோட விவசாயத்துக்கு சிந்து நதி தான் முக்கிய ஆதாரம். அதனால ரொம்பவே அதிர்ச்சியாகி சிந்து நதி ஒப்பந்தத்தை மீண்டும் பரிசீலனை செய்யுங்கன்னு கெஞ்சிக்கிட்டே இருக்கு பாகிஸ்தான். இப்படியான ஒரு பகை சூழல்ல பாகிஸ்தானுக்கு இந்தியா ஒரு உதவி செஞ்சிருக்கு. பாகிஸ்தானில் வரலாறு காணாத மழை பெய்து வெள்ளம் வந்திருக்கு. தாவி ஆற்றில் வெள்ள அபாயம் பத்தி சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்ட பின்னரும் கூட இந்தியா நல்லெண்ண அடிப்படையில் தூதரகம் மூலமா முன்கூட்டியே பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை செஞ்சிருக்கு. திருக்குறள்ல இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல்னு ஒரு குறள் இருக்கு. அதாவது நமக்கு தீங்கு செஞ்சவங்களுக்கு பதிலடி கொடுக்க சிறந்த வழி அவங்க வெட்கி தலைகுனியும் அளவுக்கு அவங்களுக்கு நல்லது செய்யறதுதான். இந்த திருக்குறளுக்கு ஏத்த மாதிரி இந்தியாவின் இந்த செயல் உலகத்துக்கே ஒரு பாடமா அமைஞ்சிருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.